வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கிற ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட் வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம எதில் அனுப்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் எம்எஸ்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த டிரான்ஸ்போர்ட்லையும், தென் ப்ரொஃபஷனல் கொரியரில் full soil and reduce soil இந்த ரெண்டு மெத்தட்லையும் அனுப்புகிறவங்க. எம்எஸ்எஸ்ல ஓப்பன் பாக்ஸ் டெலிவரியாக கிடைக்கும், ப்ரொஃபஷனல் கொரியரில் உங்களுக்கு வந்து க்ளோஸ்டு பாக்ஸ் டெலிவரியாக கிடைக்குங்க. உங்களுக்கு ரெண்டுத்துல எதில் வேணுமோ தாராளமாக நீங்கள் வந்து அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலோட எடுத்துக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. எல்லாமே நியூ ஸ்டாக் தான். எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்கள் வீட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே வந்துடுங்க. சரி வாங்க, நம்மக்கிட்ட என்னென்ன சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பொரா பரா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ் ரோஸு, ஆப்ரிகாட் ரோஸு, இப்படியெல்லாம் வந்து இந்த ரோஸை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே நல்லா கொத்து கொத்தாக சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. ஃப்ளவரும் பார்க்க நல்லா கப் டைப்லேயும் இந்த மாதிரி அழகாகவும் சூப்பராகவும் வருங்க. உங்களுக்கு இந்த பொரா பரா ரோஸ் வேணும்னா மறக்காமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குற இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தாங்க உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம். எல்லாமே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய பிளான்ட்ஸும் நல்லா வந்து ரெண்டு மூன்று பிரான்ச் உள்ள பிளான்ட்ஸ் தாங்க நம்ம உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறோங்க. அதுவும் இல்லாமல் இந்த ரோஸ் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேர் தான், அப்பப்போ தான் கிடைக்கும். வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த மார்கோ கோஸ்டர் ரோஸ் தாங்க. இந்த மார்கோ கோஸ்டர் ரோஸ் இதுக்கு முன்னாடி நமக்கு ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் தான் கிடைச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் கேஜி கவரில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்துட்டோங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்லாக்லேயும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப வாசனை சூப்பராகவும் அழகாகவும் பூக்கக்கூடிய இந்த டபுள் டிலைட் ரோஸ். இந்த டபுள் டிலைட் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக சூப்பராக வாசனை இருக்குங்க.
தாங்க.
சொல்லவே வேணாம், அடிச்சிக்கவே முடியாது. வேற எந்த ரோஸும் இது கூட அந்த அளவுக்கு இருக்கும். இந்த டபுள் டிலைட் ரோஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டைகர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. இதுலேயே எனக்கு பெரிய பிளான்ட் கொடுங்க டைகர் ரோஸ் இல்லைன்னா அதுவும் இருக்குது. நீங்கள் கேட்லாக் செக் பண்ணி கூட ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. இது வந்து நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஃப்ளாரிபண்ட டைப் லைட் பேபி பிங்க் கலரில் வருங்க.
தென் இந்த
பிரிட்டிஷ் குயின் ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஃப்ராக்ரன்ஸ் உடையதுங்க. இதுவும் நல்லா வந்து ஒரு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் வருங்க இந்த ரோஸ்ல இருந்தும். அடுத்ததாக பார்த்தோம்னா பிளாக் மேஜிக் ரோஸுங்க. இது வந்து பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, வெல்வெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பூக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி இதுவும் கலர் பார்க்க அவ்வளோ அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. அடுத்ததாக உங்களுக்கு பார்த்தோம்னா ரேராக கிடைக்கக்கூடிய ஐஸ் லவ் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஃபார்ச்சூனா ரோஸ்னு வந்து சொல்லி சேல் பண்ணுறாங்க. பட் இதனோட நேம் வந்து ஐஸ் லவ்னு சொல்கிறாங்க.
இந்த
ஐஸ் லவ் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேரி ரோஸ் இருக்குங்க இல்லையா, ஆர்கிட் ரோஸ், அது மாதிரி தாங்க நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இது வந்து கொஞ்சம் க்ரீப்பர் டைப்புங்க. உங்களுக்கு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க நிறைய அவ்வளோ அழகாகவும் பூக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாமே பட்ஸோட மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பலூன் க்ரீப்பர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. இந்த ரோஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபேரி ரோஸுங்க. இது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ்லேயே வரக்கூடிய இன்னொரு வெரைட்டிங்க. இது வேணும்னா மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு எப்பயுமே ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த க்ரீன் ரோஸ், இது வந்து டூ ஆர் த்ரீ பிளான்ட்ஸ் தான் வந்து இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த காப்பர் ரஸ்டின் ரோஸு, காப்பர் ரோஸுன்னு சொல்லுவாங்க இந்த ரோஸுங்க. இதில் வந்து ரெண்டு ஷேடில் வரக்கூடிய வெரைட்டி இருக்குது. இதை நம்ம காப்பர் ரஸ்டின் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கோம், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் லாவெண்டரில் வரக்கூடிய ரோஸு, பேரடைஸ் ரோஸு இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸும் வந்து சிலது வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரேராக கிடைக்கக்கூடியது தாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் காலி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. என்ன ரோஸுன்னு கேட்டிங்கன்னா மிட் நைட் ப்ளூங்க. இது வந்து அவ்வளோ அழகாக பூக்குங்க சூப்பராக. அதுக்கப்புறம் இது ரேராக கிடைக்கக்கூடிய பேப்பர் மூன் ரோஸுங்க. இது வந்து நம்மக்கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பேப்பர் மூன்லாம் வேணும்னா தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா ஆரஞ்சு ரோஸுங்க.
இந்த
சும்மா ஆரஞ்சு ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கொத்து கொத்தா சூப்பராக பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டியான கல்கத்தா ரோஸுங்க. இந்த கல்கத்தா ரோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பராக மீடியம் சைஸ் ஃப்ளவராகவும் பூக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா கொத்து கொத்தாகவும் பூக்குங்க.
இந்த
இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாம் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. வேணுன்றவங்க நீங்கள் தாராளமாக இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் எல்லோ ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் கிடைக்குமான்னு தெரியல. இப்போ ஸ்டாக் இருக்கிறக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் செவன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் வித் பிங்க் கலரில் வருதுங்க இல்லையா, அந்த ரோஸும் இருக்குங்க. இதுவும் நிறைய பேர் வாங்குறீங்க. உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்களும் வாங்கிக்கோங்க. ஸ்ட்ரைப் ரோஸில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த அபிசாரிகா ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரைப் ரோஸ் இருக்குங்க. இது வந்து அவைலபிளாக இருக்குது. கல்கத்தா த்ரீ ஹண்ட்ரட் ரோஸ் ஒரே ஒரு பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. எல்லோ டைகர் ஸ்மால் பிளான்ட்டில் அவைலபிளாக இருக்குது. பிக் மதர் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பலூன் ரோஸுங்க. இதில் நிறைய ஸ்ட்ரைப் வருதுங்க, நிறைய ஷேப் வருதுங்க. இதை வந்து சென்டிமெண்டல் ரோஸுன்னு நம்ம சேவ் பண்ணி வச்சுருக்கோம். பட் இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஒவ்வொரு வெரைட்டியும் தனித்தனியாக ஆட் பண்ண முடியாததுனால உங்களுக்கு வந்து சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு ஆட் பண்ணி வச்சுருக்கோங்க. அடுத்ததாக இந்த பிங்க் மினியேச்சர் கிடைக்கிறது ரேர் தான். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து ஒன்ஸ் தான், முடிஞ்சதுன்னா மறுபடியும் எகைன் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. அடுத்து பேர்ல் ஆரஞ்சில் பிக் இருக்குது. அப்புறம் ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ் இருக்குது. இதுவும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்காக தான் இருக்குது.
இந்த
ஆரஞ்சு கலர் மினியேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸுங்க. இது ஃப்ளவர் முடிஞ்சிருச்சு, எகைன் ஃப்ளவர் வந்துடும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக மூக்குத்தி ஒயிட் ரோஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பன்னீர் ரோஸில் ஃபைவ் கேஜி கவரில் இருக்கக்கூடிய பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்ட் வந்து இந்த மாதிரி தான் நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்கும். பெரிய கவரில் வந்து கிடைக்குங்க. நீங்கள் பிளான்ட்டை வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. எல்லாமே வந்து எகைன் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வாங்கி வச்சாலே உங்களுக்கு வந்து மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு நாட் ரோஸுங்க. இதெல்லாம் அறுபது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த not rose வந்து இந்த மாதிரி தான் சூப்பராக வந்து பூக்குங்க. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான் சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்ககிட்ட இல்லை இது வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக நான் வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ரோஸ் செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த ரோஸ் வாங்கி வளர்க்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட வந்து சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. எல்லாமே பட்ஸோட மட்டும்தாங்க இருக்குது. இப்போ வந்து இந்த not rose நீங்களே பாருங்களேன், எல்லாம் வந்து பட்ஸோட மட்டும்தான் இருக்குது. இதுவும் இல்லாமல் பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. தென் பன்னீர் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன் கேஜி கவரில் வந்து ஃபுல் சாயிலோட, அதாவது இந்த கவரோடைய ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இந்த பன்னீர் ரோஸ் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்லை, எல்லாமே சேர்த்தி தான் உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தரும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக பூக்கக்கூடிய பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பூக்கக்கூடிய பூ, நம்மக்கிட்ட பெரிய சைஸாக பூக்கக்கூடிய பூவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ப்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு புது வெரைட்டி ரோஸுங்க. க்ரீப்பரில் நல்லா கொத்து கொத்தாகவும் குட்டி குட்டியாகவும், அது இல்லாமல் இது லைட்டாக ஃப்ராக்ரன்ஸும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு டைம் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கிறோம் இந்த பர்ஃப்யூம் ப்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோஸ் வெரைட்டி. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரெட் கேஸ்கேடு இருக்குங்க. இதில் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் பிளான்ட்ஸ் தான் ரெட் கேஸ்கேடில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அஹாலியா ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய சம்மர் ஸ்னோ பிங்க்குங்க. இது வந்து மூணா ரெண்டா பிளான்ட்டாக தான் இருக்குது. உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக பூக்கக்கூடிய பட்டன் பிங்க் ரோஸுங்க, சொல்லவே வேணாம், அவ்வளோ அழகாக பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எப்பயுமே இந்த செடி பூத்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். என்ன ரோஸுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பட்டன் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இந்த செடியை நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் நீங்களே வந்து கட்டிங்ஸ் போட்டு எகைன் வந்து செடியை வந்து உற்பத்தியும் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஈஸியாக வந்து வளரக்கூடியது தான். இந்த பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல புஷியான பிளான்ட்டாகவும் அதுவும் இல்லாமல் நல்ல பெரிய பெரிய ஸ்டெம்முடைய பிளான்ட்டாகவும் தான் நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க தாராளமாக இந்த பட்டன் பன்னீர் ரோஸும் வாங்கிக்கலாம். எல்லாமே சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸ் எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சைடு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்கவும் அடுத்த சைடில் மொட்டு வைக்கவும் இதே மாதிரி மாறி மாறி வச்சிட்ருக்கும். இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இது என்ன பிளான்ட்டுன்னு கேட்டிங்கன்னா ரெட் ஃபேரி ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதனோட ஃப்ளவர் வந்து தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், அப்படின்னு கேட்லாக்லேயே செக் பண்ணி பாருங்கள், அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி ரோஸுங்க. இது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது தஞ்சாவூர் பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போ சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. தஞ்சாவூர் பன்னீர் வந்து எப்பயுமே வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக சூப்பராக வளரக்கூடியது தாங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பன்னீர் க்ரீப்பர்னு சொல்லுவாங்க, டார்க் பிங்க் பன்னீர் க்ரீப்பர். இதுக்கு முன்னாடி நம்ம லைட் பிங்க் பன்னீர் க்ரீப்பர் போட்டிருந்தோம். உங்களுக்கு இந்த டார்க் பிங்க் பன்னீர் க்ரீப்பர் இந்த மாதிரி தான் பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பரில் நல்லா வந்து பேபி ரொமான்டிக்காக்கு அடுத்து பெரிய பூவாக பூக்கக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா டார்க் பிங்க் பன்னீர் க்ரீப்பர் சொல்லலாங்க.
அதுக்கப்புறம் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இந்த பிங்க் கலர் மினியேச்சர் ரோஸு, அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேபி ரொமான்டிக்கா ரோஸு, இது எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்பிள் ரெட் ரோஸுங்க. நல்லா மீடியம் பெரிய சைஸாகவும் பூக்கணும், எனக்கு வந்து நல்லா கொத்து கொத்தாகவும் இந்த மாதிரி பூக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஆப்பிள் ரெட் ரோஸும் வாங்கி வைக்கலாம். இது வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான், இருந்தாலும் உங்களுக்கு செடி நல்லா வந்து இந்த மாதிரி புஷ்ஷாக வளரப்போ நிறைய ஃப்ளவர் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸுங்க. இது ஈஸி மெயின்டெனன்ஸ், வெயிலுக்கு வந்து எந்த வித எதுவுமே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் வாட்டர் மட்டும் விட்டாலே போதும். இது வந்து எப்பயுமே மோஸ்ட்லி பூத்துட்டே தாங்க இருக்கும். இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸும் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பேர்ல் ஆரஞ்சில் பெரிய சைஸ் மினியேச்சருங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஸ்மால் சைஸ் மினியேச்சர். பேர்ல் ஆரஞ்சில் வந்து இது வந்து நல்லா மீடியம் சைஸ் ஃப்ளவராக பூக்கும். இந்த ஃப்ளவரும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு, அந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சூப்பர் ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் வித் லைட்டு சாண்டல் மாதிரி கலந்த ஒரு கலருங்க. இது ஃப்ராக்ரன்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மினி ஆர்கிட் எல்லோ, இது ஒரு பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் பின்னாக்குன்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இது ஃப்ளவர் வந்து சூப்பராக இருக்கும், பூக்கிறப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஃப்ளாரிபண்டா டைப் ரோஸ் தாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து கேட்லாக்ல இல்லைன்னா கூட நீங்கள் இங்கேயே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து அனுப்பி வாங்கிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய இந்த சம்போசா டுயல் பிங்க்குன்னு சொல்லக்கூடிய ரோஸுங்க. இது பூக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டபுள் கலரில் அவ்வளோ அழகாக பூக்கும். ஃப்ளவரும் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்குங்க. இந்த ரோஸ் நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடைக்காது, நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கொத்து கொத்தாக போகக்கூடிய ஒயிட் கொடி ரோஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த ரோஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா நைட் அவுல்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ தான் பட்ஸ் வர ஸ்டேஜுங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக நீங்கள் வாங்கி வைக்கலாம். இதுவும் ஒரு க்ரீப்பர் டைப் தாங்க, கிட்டத்தட்ட மிட் நைட் ப்ளூ ரோஸ் மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் ஹெச்டி எல்லோ இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கக்கூடியது. இந்த ரோஸ் அவைலபிளாக இருக்குங்க நம்மக்கிட்ட. ஃபைவ் கேஜி கவரில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது ரோஸ் வெரைட்டிஸ் பக்கம் இருக்குங்க. எல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியல. நீங்கள் வந்து கேட்லாக்லேயும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம கேட்லாக்லேயும் ஆட் பண்ணி வச்சுருக்குறோங்க. அடுத்ததாக ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் என்னென்ன பிளான்ட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆனி டூப்ரே ரோஸ். இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். இப்போ நம்மக்கிட்ட ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வந்து இந்த பிளான்ட் அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து நல்ல சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் உடைய ரோஸ் தாங்க. பூக்கிறப்போ உங்களுக்கு இவ்வளோ அழகாக சூப்பராக பூக்குங்க. ஆனி டூப்ரே ரோஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ டைகர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. இது ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் பெரிய சைஸ் மதர் பிளான்ட்டாகவே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்களே பாருங்கள், செடி நிறைய மொட்டு ப்ளஸ் ஃப்ளவர் வச்சு அவ்வளோ அழகாக சூப்பராக பூத்துருக்கு. இது வந்து பெரிய பிளான்ட்டாக கிடைக்கிறது ரேர் தான். இப்போ வந்து இந்த பெரிய பிளான்ட் நம்மக்கிட்ட ஒன்று அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா டைகர் ரோஸில் வந்து நான் முன்னாடியே சொன்னேன், எனக்கு பெரிய செடியாக கொடுங்கன்னு கேட்டாலும் தாராளமாக கொடுக்குறேன்னு. இந்த இருக்குது பெரிய செடியாகவே நீங்களே பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குங்க.
இது
உங்களுக்கு எந்த ரோஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி நல்லா புஷ்ஷியாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் குயின் ரோஸ் இதுவும் நல்லா பெரிய செடியாகவே அவைலபிளாக இருக்குங்க. அந்த ரோஸ் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து இப்போ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க.
மக்களே.
வேணுன்றவங்க வந்து நீங்கள் சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் ஃபுல் சாயிலோட எடுத்துக்கோங்க.
சரி.
கிவ் அவேக்கு போகலாங்களா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கீழே ஒரு பெஸ்ட்டான கமெண்ட் போடுறவங்களுக்கு ஒருத்தருக்கு செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஃபுல் சாயிலோட ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு ரோஸ் பிளான்ட் வந்து கொடுக்க போகிறேங்க.
நீங்கள்
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போடவும் மறந்துடாதீங்க. அது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே.